Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு edappadi palanisamy அவர்கள் சமீபத்துல தந்தி டிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல்ல இதுவரைக்கும் திமுக கட்டமைத்து வைத்திருந்த பல ஃபர்னிச்சர்களை தூக்கி போட்டு உடைச்சிருக்காரு. நீங்க எல்லாருமே அந்த தூள் படத்துல பார்த்திருப்பீங்க. இதைத்தான் எவ்வளவு நேரம் ஒட்டினே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை முனியம்மா வந்து தூக்கி போட்டு உடைப்பாங்கல்ல, அந்த மாதிரி உடைச்சிருக்காரு. அதுல முதல் ஃபர்னிச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு வாக்குகள். பாஜகவுக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுல எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு, அது வந்து உங்களுடைய கூட்டணிக்கு மைனஸா அமையுமே அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் வந்து edappadi palanisamy அவர்களை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதற்கு edappadi palanisamy அவர்கள் சொல்றாங்க, அப்படி பாஜகவுன்னு எதிர்ப்பு வாக்குகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு பதில் சொல்றாரு. இதுல நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது திமுகவில் இருக்கக்கூடிய எந்த கூட்டணி கட்சிக்குமே இல்லையா? திமுகவுக்கே இல்லையா? ஏன்னா திமுகவுக்கு எதிரானவங்க ஓட்டு போட்டு தான் பல முறை அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்ப பாஜகவுக்கு மட்டும் தான் எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி. விசிகாவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளுக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கண்டாலே பிடிக்காத நிறைய பேர் இங்க இருக்காங்க, அவங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது எதிர்ப்பு வாக்குகள் இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது பாஜகவுக்கு மட்டும்தான் எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த ஊடகங்கள் தொடர்ந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்கு. நல்லவேளை அந்த நெறியாளர் அந்த கேள்வியை edappadi palanisamy அவர்கள் கிட்ட வைக்கும் பொழுது அவர் வந்து சரியான பதில் இதுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா பாஜகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இல்லை அப்படிங்கிறது edappadi palanisamy அவர்கள் பதில் மூலமா தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்த நீங்களோ நானோ சொன்னோன்னு வைங்களேன், அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அதை வந்து தைரியமா சொல்றாரு, பாஜக எங்க கூட்டணியில இருக்கு, அவங்களுக்கு எதிர்ப்பு வாக்குகள் கிடையாது, அதனாலதான் நாங்க அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கோம், எங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா ஒரே குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையே இந்த சக்திகள் எல்லாம் ஒன்றாக இருந்தாங்கன்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா ttv thinakaran அவர்கள், சசிகலா அவர்கள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல ttv thinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருக்காரு. இப்ப போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவில் இருந்த o pannerselvam அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறிட்டாரு. உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு குழு வச்சிருந்தாங்க. அதே போல இப்போ வந்து ஒரு புது கட்சி தொடங்குறதுக்கான ஆலோசனைகள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. எந்தவித நிபந்தனையுமின்றி நான் அதிமுகவில் இணைய தயார் அப்படின்னும் சமீபத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படித்தான் அந்த கட்சிகளுடைய நிலைமை இருக்கு. இது குறித்த கேள்வியை edappadi palanisamy அவர்களை நோக்கி நெறியாளர் வைக்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ammk உங்க கூட்டணியில வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா, nda கூட்டணிக்கு வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு edappadi palanisamy அவர்கள் தெளிவா ஒரு பதில் சொல்றாரு, காலம் பதில் சொல்லும் அப்படின்னு. அதாவது அவர் மறுக்கல. இதுக்கு முன்னாடி இதே கேள்வியை நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்கள் மறுத்து தான் பேசியிருப்பாரு, அவங்க கூட கூட்டணி இல்லை அப்படின்னு இருப்பாரு. ஆனா அவருமே திமுகவை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு புள்ளியில எல்லாரும் இணைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் edappadi palanisamy அவர்கள் அந்த பதிலை சொல்லியிருக்காரு. அவர் ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஆனா காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொன்னதே ஒரு பாசிட்டிவான சைனா தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா edappadi palanisamy அவர்களை நோக்கி நிறைய கேள்விகள் வச்சது என்னன்னா, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களேங்க, இப்போ எப்படிங்க வச்சீங்கன்னு கேட்கறாங்க. இதே மாதிரி தான் congress வந்து பலமுறை திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு congress வலுவாக இருந்த நேரத்துல சொல்லியிருக்கு. அதன் பிறகு திமுக வந்து கொஞ்சம் வெற்றி பாதையை நோக்கி போகும்போது திமுக என்ன சொல்லுச்சு, congress இந்த மண்ணிலிருந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுச்சு. அதே போல காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஏழரை பொருத்தமா இருந்த காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் குழாவிக்கிட்டு இருக்காங்களே, நீங்க அரசியல் பண்ணணும்னா என்ன சொல்றீங்க, பாஜக எதிர்ப்பு மட்டுமே எங்க சித்தாந்தம், பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எங்க கூட வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கொள்கை ஒற்றுமை இருக்கா? ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க மீது பகையா இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் அப்படி சொல்லலாம். ஆனா திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லாமே ஒண்ணு சேரணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துல தப்பு? ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு ஒரு சிறப்பில்லாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, மோசமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் பொதுவாகவே எல்லாருக்கிட்டையும் கருத்து இருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான edappadi palanisamy அவர்கள் நினைக்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அதே போல o pannerselvam அவர்கள் மீண்டுமே அதிமுகவில் நினைச்சுப்பீங்களா, இல்லைன்னா அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதிமுக கூட்டணியில சேர்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலம் கடந்த செயல். அதாவது ttv thinakaran அவர்களுடைய அமமுகவுக்கு என்ன சொல்றாரு, காலம் பதில் சொல்லும், ஆனா ஓ பன்னீர்செல்வத்திற்கு காலம் கடந்த செயல் அப்படிங்கிறாரு. அதாவது இரட்டை இலைக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் தொடர்ந்து எங்க கட்சிக்கு எதிராக தான் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு, காலம் கடந்து போச்சுங்க, அவர் வந்து முதல்லயே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பதில் மூலமா நமக்கு தெரிய வருது. ஸோ இனிமேலும் இந்த திமுகவை சேர்ந்த நபர்கள் பொய்யான செய்திகளை கட்டமைக்கிறது இதோட நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். மூணாவது ஒரு விஷயம், இது வந்து கொஞ்சம் ஜாலியாக கேட்ட ஒரு கேள்விதான். edappadi palanisamy அவர்கள் இந்த கூட்டணி பத்தி பேசும் பொழுது, நாங்க சொல்லிட்டோங்க, அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாங்க, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி இருக்கும்போது நீங்க ஏன் திருப்பி திருப்பி இதை கேட்கறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதில் அவங்க ஊர் பாஷையில, அதாவது அவங்களுடைய வட்டார வழக்கம் இருக்கும்ல, அதை வந்து திருப்பி திருப்பி ஏன் கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதற்கு நெறியாளர் சொல்றாரு, இது திருப்பி திருப்பி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு நீங்க பேசுனதுக்கு அப்புறமா அப்படின்னு. ஸோ அதற்கு edappadi palanisamy அவர்கள் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச பாஷையில நான் பேசுறேங்க, நான் வந்து மெத்த படித்தவன்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா அவர் வந்து படிச்சவர் தான், அவர் டிகிரிலாம் படிச்சிருக்காரு. இருந்தாலுமே என்னுடைய வட்டார வழக்கில் பேசுறதுல என்ன தப்பு அப்படிங்கிறத இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வட்டார வழக்கு இருக்கு. அதெல்லாம் இப்ப இன்ஸ்டாகிராம்லாம் அந்த வட்டார வழக்கு தான் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த வட்டார வழக்கு பேசியே நிறைய பேர் பொய் செய்திகளை உண்மையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா edappadi palanisamy அவர்கள் மக்களோடு மக்களா நான் இருக்கேன், முப்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இதுவரைக்கும் நான் போயிருக்கேன். அதாவது அவர் இந்த இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது முப்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகளை கவர் பண்ணியிருக்காரு.
எல்லா தொகுதிகளையும் நான் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். யாராவது ஒரு தனிநபரை தாக்கி நான் பேசியிருக்கேனா, இல்ல அருவருக்கத்தக்க வகையில நான் பேசியிருக்கேனா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. என்னுடைய பிரச்சாரம் நியாயமான முறையில இருக்கும், யார் மனதையும் புண்படுத்தாத வகையிலும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கடைசியா இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி, பிரம்மாண்டமான கட்சி உங்க கூட்டணிக்கு வரும்னு சொன்னீங்களே, அது என்ன கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர்கள் தொடர்ந்து சுத்தி சுத்தி கேள்வி கேட்கிறாரு. அதாவது முதல்ல வந்து தாள ஆரம்பிச்சு கால முடியுமான்னு கேட்கிறாரு, அதுக்கப்புறமா பால ஆரம்பிச்சு கால முடியுமான்னு கேட்கிறாரு. இப்படி தொடர்ந்து அவர் வந்து ட்விஸ்ட் வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் அவர் வந்து அரசியல் நாகரிகம் கருதி அதை சொல்ல முடியாது. தேர்தல் எப்ப நெருங்குதோ அந்த நேரத்துல சொல்லுவோம், எல்லாமே விரைவில் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணி கிரவுண்ட் லெவல்ல எப்படி இருக்கு, தொண்டர்கள்லாம் ஒற்றுமையா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாரு நெறியாளர். அதற்கு eps அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நீங்களே பாருங்க, நான் போற ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலையும் அங்க பாஜகவினுடைய கொடிகளும் அதிகமா பறக்குது, நீங்க எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ எங்க தொண்டர்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நெறியாளர் கேட்கிறாரு, திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஒரு உடன்பாடோட இருக்காங்க, அங்க முரண்பாடுகள் கம்மியா இருக்கு. ஆனா அதிமுக கூட்டணியை பாத்தீங்க அப்படின்னா முரண்பாடுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதற்கு edappadi palanisamy அவர்கள் சொல்றாரு, அவங்களுடைய உடன்பாடுகள் அதாவது கொள்கைகள் எல்லாமே இருந்தா ஒரே கட்சியில இருந்துட்டு போட்டுமேங்க, ஏன் வந்து தனித்தனி கட்சியா இருக்காங்க, அவங்க கட்சிக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் நம்மளே ஆல்ரெடி பேசிட்டோம். edappadi palanisamy அவர்களும் அதை சுட்டி காட்டினாரு. அதை சுட்டி காட்டிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முரண்பாடுகள் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கிறதாங்க கூட்டணி, அப்படி இல்லைன்னா ஒரே கட்சியா இருந்துட்டு போயிடலாம். தமிழ்நாட்டுல கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கேரளால எதிர்கட்சிகளா இருக்காங்க. congress கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கேரளாவுல கம்யூனிஸ்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாரு. ஸோ கூட்டணி அப்படின்னு வரும் பொழுது முரண்பாடுகள் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடன்பாடுகள் கொள்கைகள் எல்லாமே ஒன்னா இருந்தா நீங்க ஒரே கட்சியா இருந்துட்டு போங்க, எதுக்கு தனித்தனியா செயல்படுறீங்க அப்படின்னு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. ஸோ இதுதான் edappadi palanisamy அவர்களுடைய பேட்டியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள். ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த பேட்டியின் மூலமா அவர் தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ கடைசியா edappadi palanisamy அவர்களுடைய சுற்றுப்பயணம் இன்னும் ஒரு சில தினங்கள்ல முடிவடைய இருக்கு. கடைசி ரெண்டு நாள் பிரச்சாரத்தின் போதும் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்து அந்த பாய் பாய் stalin அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலை. ஏன் அப்படின்னா தமிழகத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு stalin அவர்கள் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அரசியல் மரபா இருக்காது அப்படிங்கிறத கருதி தான் அவர் வந்து இந்த பாய் பாய் stalin அப்படிங்கிற அந்த வார்த்தையை தவிர்த்திருக்காரு, அதை பயன்படுத்தலை. இன்னும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, நான் பிரார்த்திக்கிறேன் அவர் மீண்டும் குணமடைந்து வரணும் அப்படின்னு, பூரண உடல் தகுதியோட வரணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் ஒரு தேர்ந்த அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய ஒரு தகுதிகளாக நம்ம பார்க்குறோம். edappadi palanisamy அவர்கள் இந்த பேட்டியின் மூலமாகவும் கடந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாகவும், அதாவது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற வாக்கியங்களை முன்வைத்து அவர் வந்து இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட அதுக்கு நிறைய வரவேற்பு இருக்கு. அதாவது மக்களோடு மக்களா இணைந்து அவர் பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா மக்களோட எளிமையான முறையில அவர் பழகிறதா இருக்கட்டும், மக்கள் மத்தியில அவருக்கு மிகுந்த செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துது. ஸோ இந்த நிகழ்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.